ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு டைட்டில் பார்த்து உள்ள வந்திருப்பீங்க. இன்னைக்கு ஒரு டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பற்றி தான் வந்து இன்னைக்கு ஒரு அலசல் பார்க்க போகிறோம். மழை அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா Chennai ஃப்ளட்டு தான். Chennai ஃப்ளட்டு தான் உங்கள் எல்லாத்துக்குமே மழை பற்றின ஞாபகம் வரும். அதை பற்றின மழைனா என்ன, அதுக்கு என்ன பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மழை பற்றி, மழை அப்படின்னா பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ஒரு பதினான்கு வகையான பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தமிழில். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மழை, ரெண்டாவது மாரி அப்படின்னு சொல்லுவாங்க, மூணாவது தூறல் அப்படின்னு சொல்லுவாங்க, நாலாவது சாரல் அப்படின்னு சொல்லுவாங்க, அஞ்சாவது ஆழி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆறாவது பேர் சோனை, ஏழு பெயல், எட்டு புயல், ஒன்பது அடைமழை, பத்து பார்த்தீங்கன்னா கனமழை, பதினொன்று ஆலங்கட்டி மழை, பன்னிரெண்டு ஆழிமலை, பதிமூணு துளிமலை, பதினாலு வருள் மலை அப்படின்னு சொல்லி பதினாலு வகையா சொல்லுவாங்க மக்களே. நம்ம வந்து வெறுமனே மலைக்கு பல பெயர்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒன்னொன்னுக்கும் ஒரு வேறுபாடு இருக்குதுன்னு சொல்றாங்க. அடைமழை அப்படிங்கிறத வந்து ஏன் வந்து அடைமழைன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு வினைத்தொகை அப்படின்னு சொல்றாங்க. அடைத்த மலை, அடைக்கின்ற மலை, அடைக்கும் மலை அப்படின்னு சொல்றதால வந்து இது வந்து அடைமழை அப்படின்னு சொல்றாங்க. விடாமல் பெய்வதால பார்த்தீங்கன்னா ஊரையே அடைத்து விடும், அதனால பார்த்தீங்கன்னா அடைமழை அப்படின்னு சொல்லி அடைத்து கொண்டு பெய்வதால அடைமழைன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் Chennai வந்து இப்போ எடுத்துக்கலாம், இது வந்து அடைமழை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கனமழை அப்படிங்கிறது வேற, அடைமழைங்கிறது வேற அப்படின்னு சொல்றாங்க. மழை அப்படிங்கிறத தமிழ்ல உரிச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. மழை அப்படிங்கிறது களிறு, அதாவது இளமையான களிறு அப்படின்னு சொல்றாங்க. மலவர் அப்படின்னா இளைஞர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த உரிச்சொல் வந்து புறத்து பிறந்தது. அதாவது மழை அப்படிங்கிற சொல் பார்த்தீங்கன்னா மழா பிளஸ் ஐ அப்படிங்கிற சொல்ல இருந்து வந்ததால வந்து மழை அப்படின்னு சொல்றோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இதே மாதிரி தமிழ்ல வந்து வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க. இது வந்து தமிழ்ல நான் டீட்டெயிலாக போனால் நீங்க எல்லாருமே வந்து ரொம்ப போர் அடிச்சிரும்னு நினைப்பீங்க. ஆலங்கட்டி மழை அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, திடீரென வெப்பச்சலனத்தால வர்றது இல்லை வருது இல்லைங்களா, குளிர்ந்து போய் மேகத்துள்ள நீர் வந்து பனிக்கட்டிகளாக உறைந்து அது வந்து மழையுடனவோ இல்லை தனியாக விழுறது, அது ஆலங்கட்டி மழை அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் புவி வை வெப்பமயமாதால பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிடக்கூடும் அப்படின்னு சொல்லி அறிவியலாளர்கள்லாம் சொல்றாங்க. பனிமழை அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, பனி துளிகளே வந்து மழையா பொழியறதா வந்து பனிமழை அப்படின்னு சொல்றாங்க. பனி துணிகளே வந்து பனிமழையா பொழியுமாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆழிமலை. ஆழிமலை அப்படின்னு என்னன்னா, உம் ஆழிமலை அப்படின்னு என்ன அப்படின்னா, ஆழி அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். கடல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆழி அப்படின்னா. இது வந்து கடல்ல மட்டும் பெய்யுமாமா. கடல் பெய்யும் மழையை வந்து குடிக்கிறது தான் வந்து ஆழிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வந்து மண் மண்ணுக்கு வந்து பயன் இல்லை, விவசாயத்துக்கு வந்து பயன் இல்லை. அதனால வந்து இயற்கை சமன்பாட்டின்படி மழை வந்து ஆழிமலைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மாரி அப்படின்னா என்ன? காற்றுல வந்து பாதிப்பு இல்லாம வெள்ள தேசங்களின்றி மக்கள் இன்னலடையாமல் செய்யும் நிலப்ப பெய்யும் நிலப்பரப்பு அனைத்தும் ஒரே அளவு நீரை பெறுமாறு சீராக பெய்யறதுக்கு பேரு தான் வந்து இதுன்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா மாதம் மும்மழை பெய்கிறதா அப்படின்னு கே அப்படின்னு கேட்காம மக்கள் வந்து அவதிக்குள்ளாம அவதிக்குள்ளாகாமல் மாதம் மும்மழை பெய்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து நிறைய வகைகள் இருக்கு. ஆலங்கட்டி மழை, கனமழை, இதை பத்தி நம்ம பார்த்தோம். அடைமழை அப்படின்னு என்னன்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். ஆங்கிலத்துல வந்து திக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் இடைவெளியின்றி பெய்யாம ஆஹ் இடைவெளி இல்லாம பெய்யுது பார்த்தீங்களா, அதுக்குதான் வந்து அடைமழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதாவது பார்த்தீங்கன்னா பார்வையை மறைக்கும்படி பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அடைமழை நீர்ல வந்து பெரும் வெள்ளம், ஓடைகள், ஏரி, குளம் எல்லாமே வந்து நம்பி போறது. ஃபார் எக்ஸாம்பிள் Chennai ஃப்ளட்டே எடுத்துக்கலாம். இப்போ வந்து Chennai யில வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சு மக்கள் ரொம்ப பாதிப்புக்குள்ள இருக்காங்க. இது வந்து அடைமழைன்னு சொல்லலாம். இதுதான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்றாங்க. சாரல் மழை அப்படிங்கிறது லைட்டாக சாரலாக வந்து இது பண்ணிட்டு போகும், அது வந்து சாரல் மழை. இதுதான் வந்து நம்ம பார்த்த இது. சாரல் வந்து பலமாக வீசும் காற்றால வந்து சாய்வாக அடிக்காத ஒன் சைடா சாய்ச்சி அடிக்கும் இல்லையா, அந்த மழைக்கு தான் வந்து சாரல்னு சொல்லுவாங்க. ஆஹ் வேறுபடுத்தி வீசி, அதாவது காற்று அடிச்சு அந்த காற்று வழியா வந்து சாரலா பெய்யும் இல்லையா, அதுக்கு தான் வந்து சாரல் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. தூறல், தூறல் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். தூறல் மழை பார்த்தீங்கன்னா காற்று இல்லாம தூவலா பெய்யிற மழை. அதாவது காற்று அடிக்காம, காற்று அடிச்சு பெஞ்சதுன்னா அது சாரல். காற்று அடிக்காம தூறலா வந்துச்சு அப்படின்னா அது வந்து தூறல் மழை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அடிச்ச மழை வந்து சீக்கிரமாவே காஞ்சு போயிடும், தண்ணி அடிச்சது தெரியாத போயிடும். ஆழி மழை அப்படிங்கிறது என்ன? ஆங்காங்கே விழும் ஒன்றை மழைத்துளி, உடலோ உடையோ நனையாது. அதாவது ஆழிமழை அப்படிங்கிறது நம்மளோட உடம்பு, நம்மளோட ட்ரெஸ்ஸோ எதுவுமே வந்து நனையாது. நனையாம இருக்கிறத வந்து ஆழிமழைன்னு சொல்லுவாங்க. வர மழை வந்த மாதிரியே தெரியாது, லைட்டா அப்படியே வந்துட்டு அப்படியே இதாயிரும். அது மழை வந்த மாதிரியே தெரியாது. அப்படி இருக்க மலைக்கு பேர் தான் ஆழிமலை. மொத்தம் வந்து மலைகளை வந்து பதினாறு பதினாலு வகையை வந்து வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. ஏன்னா டெய்லியும் வந்து ஃபுட் பிளாக்காக போடுவாங்க, இன்னைக்கு மலையை பற்றி போடுறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க மக்களே, Chennai யிலிருந்து மலைகள் வந்து வந்ததாக சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்மளும் வந்து ஒரு வீடியோ வந்து இதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாமேன்னு போட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you, take care.